pudhuvidiyal அறக்கட்டளை தனது சமூக சேவையை கடந்த ஆண்டு ஆரம்பித்து நண்பர்கள் பேராதரவுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. சென்னையில் வாழும் சாலையோர ஏழை எளிய மக்களின் வாழ்வில் உதவிக்கரம் நீட்டியுள்ளது. தினமும் சாலையோர மக்களுக்கு உணவு வழங்கி வருகின்றது. கடந்த ஆண்டு கொரோனா காலத்தில் 5000 ஏழை குடும்பங்களுக்கு மளிகை மற்றும் உணவுப் பொருட்களை வழங்கியுள்ளது. அதுபோல் இந்த வருடமும் greatestchennaicorparation நிறுவனத்துடன் இணைந்து தூய்மை பணியாளர்களுக்கு உணவு மற்றும் மளிகைப் பொருட்களை வழங்கியுள்ளது. மேலும் பல தன்னார்வலர்களை கொண்டு சாலையில் நடக்கும் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி அவர்கள் வாழ்வில் புதிய விடியலை உருவாக்கியுள்ளது.
உங்களுக்கு என்ன ஆச்சு காலு?
சார், பெயிண்டிங் வேலை செய்யும்போது மாடி மேலேருந்து கீழே விழுந்துட்டேன் சார்.
சரி.
இப்போ பேலன்ஸ் போயிடுச்சு சார். சுத்தமாக நடக்க முடியல. எனக்கு மேரேஜ் ஆகி 3 பொம்பளை பசங்க இருக்குது. ஒய்ஃபு போயிட்டாங்க, இடத்துல போயிட்டாங்க. குழந்தைகளை வச்சு குழந்தைங்களை ஹாஸ்டலில் சேர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் சார்.
ஓகே, இப்போது உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வலிப்பு நோய் வருது சார். வலிப்பு வந்து காலுக்கு இதயத்தில் தேய்ச்சின்னு என்ன இப்போ சார், என்னை ஹாஸ்பிட்டல் போய் டிடிக்கு இன்ஜெக்ஷன் போட்டு ஆயில் மட்டும் மருந்து மாத்திரை வாங்கி கொடுங்க சார். வேறு ஒன்றும் வேணாம் சார் எனக்கு.
அப்படிங்களா? சரி, ஓகே, பண்ணிடலாம்.
எப்போ?
சாலையோர குழந்தைகளின் கல்வி உதவி மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாட்களை கொண்டாடி புதிய பயணத்தை தொடங்கி வருகின்றது.